பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹயாவு மினல் ஈமான் ஒல் ஈமானு ஃபில் ஜன்னah. வெட்கம் என்பது ஈமானில் ஒரு பகுதி. ஈமான் உடையவர்கள் சோனத்திற்கு செல்வார்கள். முதலில் வெட்கம் என்றால் என்ன, ஹயா என்றால் என்ன, அதற்கு என்ன வரையறை, விளக்கம்? ஹயா இல்லை என்றால் என்னவெல்லாம் நிகழும்? பெருமானார் ஹதீஸின் மூலமாக இதை தெளிவாக நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். பெருமானார் சொன்னார்கள், மாடு அசை போடுவதைப் போல உங்கள் நாக்குகளை வளைத்து வளைத்து நீங்கள் பேசாதீர்கள். சிம்பிளா, எளிமையா, நேர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா, நேரடியா பேச. நாணம் உடையவர்கள் தாங்கள் செய்த தவறுகளை வெளியே சொல்லி காட்ட மாட்டார்கள். இந்த வரதட்சணையை வாங்குபவர்கள் சுயமரியாதை இல்லாதவர்கள், நாணமற்றவர்கள். ஏற்கனவே வாங்கியிருந்தவங்களுக்கு சொல்றேன், திருப்பி கொடுத்துருங்க. அடுத்தவருடைய அந்தரத்தில் தலையிடுவது நாணமற்ற செயல். உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை தலையிடாங்க. பெருமானார் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் இலா யௌமித்தீன். எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே உரியது. சாந்தி சமாதானம் நபிமார்கள் மீதும் இறுதி நபியின் மீதும் நபி தோழர்கள் மீதும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத். மனிதனிடத்திலே இருக்க வேண்டிய பண்புகளில் ஒன்று நாணம் என்று சொல்லக்கூடிய பண்பு, வெட்கம், ஹயா என்று சொல்வது. எப்படி உண்மை, வாய்மை, நேர்மை, வாக்குறுதி தவறாமை, மன்னிக்கின்ற மனப்பான்பு என்ற குணங்கள் இருக்க வேண்டுமோ அந்த வரிசையிலே மனிதனிடத்திலே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண்பு ஹயா என்று சொல்லக்கூடிய வெட்க உணர்வு. பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹயாவு மினல் ஈமான் ஒல் ஈமானு ஃபில் ஜன்னா. வெட்கம் என்பது ஈமானில் ஒரு பகுதி. ஈமான் உடையவர்கள் சோனத்திற்கு செல்வார்கள். ஆக ஈமானிலே ஒரு பகுதி. ஈமானும் இறை நம்பிக்கையும் வெட்கமும் ஒட்டி பிறந்த குழந்தைகளைப் போல ஒன்றில்லாவிட்டால் ஒன்று இருக்காது என்று பெருமானார் சொன்னார். யார்கிட்ட ஈமான் இருக்கோ அவன்கிட்ட வெட்கம் இருக்கும், யார்கிட்ட வெட்கம் இருக்கோ அவன்கிட்ட ஈமான் இருக்கும். இன்னொரு முறை சொன்னார்கள், உனக்கு வெட்கம் இல்லை எனில் நீ எதை வேண்டுமானாலும் செய்து கொள். ஏனென்றால் மனிதனை காப்பது வெட்கம்தான். எல்லாரும் வேட்டி சட்டை கொடுத்துருக்குன்னா வெட்கத்துக்காக தான் உட்கார்ந்துருக்கோம். ஹயா தான் தடுத்து கொண்டிருக்கிறது. ஹயா இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. ஆகவே உனக்கு வெட்கம் இல்லை எனில் நீ எதை வேண்டுமானாலும் செய்து கொள் என்று பெருமானார் சொன்னார்கள். ஈமானுக்கு எழுபது கிளைகள், அதிலே மிக உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இறைவன் ஒருவன், பெருமானார் அவருடைய தூதர் என்பது இறை நம்பிக்கையினுடைய உச்சகட்டம். தெருவிலே கிடக்கும் தொல்லை தரும் பொருளை அப்புறப்படுத்துவதும் இறை நம்பிக்கையில் ஒரு பகுதி. சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், வெட்கம் கொள்வதும் ஈமானில் ஒரு பகுதி என்று பெருமானார் சொன்னார்.
ஆகவே இந்த பண்பு ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரிடத்திலும் இருந்தாக வேண்டும். முதலில் வெட்கம் என்றால் என்ன, ஹயா என்றால் என்ன, அதற்கு என்ன வரையறை, விளக்கம்? ஒரு தவறான காரியத்தை செய்கிற போது ஏற்படுகிற வலி, ஐயோ இதை செய்யறோமே என்கின்ற வலி, வேதனை. அந்த வலி இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, எது வேணாலும் செய்வான் அவன், தப்பே செய்கிறான் என்றாலும் ஒரு வேதனை இருந்தால் என்றைக்காவது திருந்துவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு தவறான காரியத்தை செய்கின்ற போது ஏற்படுகிற வலி அல்லது வெட்கம், இதை செய்கிறோமே சரியில்லையே என்று சொல்லக்கூடிய ஒரு வெட்கம், அல்லது அதை செய்துவிட்டு அதனால் ஏற்படுகின்ற பணிவு, அடக்கம். ஆக தவறான காரியம் செய்து விட்டோம் என்ற ஒரு வெட்க உணர்வு வர வேண்டும், பணிவு வர வேண்டும். சொல்வார்கள், ஒரு வணக்கத்தை செய்துவிட்டு அதனால் ஏற்படுகிற ஆணவத்தை விட ஒரு தவறை செய்துவிட்டு ஏற்படுகிற பணிவு இருக்கிறது, அதை விட சிறந்தது. நான் ஒரு வணக்கசாலி என்பதில் பெருமையும் ஆணவம் கொள்வது அது தவறிலேயே முடியும். அதை செய்துவிட்டு ஒரு தவறை செய்துவிட்டு தவறை செய்துவிட்டேன் என்ற ஒரு பணிவு வருகிறது பாருங்க, அதை விட சிறந்தது. ஆகவே தவறை செய்கின்ற போது ஏற்படுகின்ற வேதனை, வெட்கம், பணிவு, இதற்கு பேர் ஹயா என்று சொல்வது. இது மனிதனையும் விலங்குகளையும் வேறுபடுத்தி காட்டுகிற பண்புகளிலே இது ஒன்று. விலங்குகளுக்கு வெட்கம் கிடையாது. விலங்குகளுக்கு திருமணம் உண்டா, இந்த பெண்ணைத்தான் மணந்து கொள்ள வேண்டும் என்று எதுவும் கிடையாது. எங்கும் போகலாம், எதுவும் செய்யலாம். விலங்குகளுக்கு ஹலால் ஹராம் என்று எதுவும் கிடையாது. யார் வீட்டிலும் புகுந்து எதையும் சாப்பிடலாம், எதுவுமே இல்லாத அவர்களுக்கு. விலங்குகளுக்கு உடை கிடையாது, இதைத்தான் மறைக்க வேண்டும் என்றெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக இந்த நிலைக்கு மனுஷன் இறங்கிட்டான்னா ஹலால் ஹராம் பேணாமல் எது நன்மை எது தீமை எது தடுக்கப்பட்டது எது அனுமதிக்கப்பட்டது என்ற நிலையெல்லாம் இல்லாமல் அரைகுறை ஆடையோடு அலைய ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் இவன் விலங்காக மாறிவிட்டான் என்று அதற்கு பொருள். ஆகவே விலங்குகளையும் மனிதனையும் வேறுபடுத்தி காட்டுவது இந்த ஹயா என்று சொல்லக்கூடிய வெட்க உணர்வு. பொதுவாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் வெட்கம் என்றால் அது பெண்களுக்கு தான் இருக்கணும் என்று பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். நாணம்னா பெண்களுக்கு, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு பெண்களுக்குரிய பண்பு இல்லையா, எல்லாத்துட்டும் இருக்கணும். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இருந்தாக வேண்டிய ஒரு பண்பு தான் இந்த ஹயா என்று சொல்லக்கூடிய வெட்க உணர்வு. ஹயா இல்லை என்றால் என்னவெல்லாம் நிகழும்? ஹயா ஒத்தண்டை இல்லைன்னா என்ன நடக்கும்? பெருமானார் ஒரு ஹதீஸின் மூலமாக இதை தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். இறைவன் ஒருவனை அழிக்க நாடினால் அவனிடத்திலிருந்து வெட்க உணர்வை எடுத்து விடுவான். இப்ப முதல் கேள்வி, இறைவன் ஏன் ஒரு ஆள் அழிக்கணும்? முதல் கேள்வி, இறைவன் ஏன் ஒருவனை அழிக்க வேண்டும்? இறைவன் வாய்ப்புகளை கொடுக்கிறான், திருந்துவதற்கான வாய்ப்புகள் அவகாசங்கள் எல்லாம் கொடுத்தாச்சு. மார்க் இறை செய்தியை அவனுக்கு சொல்லியாகிவிட்டது, நன்மை எது தீமை எது என்று சொல்லியாகிவிட்டது, திருந்துவதற்குரிய அவகாசம் எல்லாம் வழங்கியாகிவிட்டது. இத்தனைக்கு பிறகும் அவன் திருந்தவில்லை என்றால் அவன் அழிக்கப்பட வேண்டியவன் தான். அவன் காலாண்டு தேர்வில் தோல்வி, அரையாண்டு தேர்வில் தோல்வி, எல்லா வாய்ப்பும் கொடுத்தாய், முழு ஆண்டிலும் தேர்விலும் இல்லை என்றால் அவனை ஃபெயில் ஆக்கி தானே ஆக வேண்டும்.
ஆகவே பெருமானார் சொன்னார்கள், இறைவன் ஒருவனை அழிக்க நாடினால் அவனுடைய உள்ளத்திலிருந்து வெட்கத்தை எடுத்து விடுவான். வெட்கம் இல்லாதவன் வெறுக்கத்தக்க அந்த காரியங்களை செய்து கொண்டே இருப்பான். அவனுடைய செயலிலே எந்த நண்பக நம்பகத்தன்மையும் இருக்காது. அவன் நம்பகத்தன்மை இருக்குமா? அவன் நம்பி ஒரு காசு கொடுக்க முடியுமா? பணத்தை கொடுத்தா திருப்பி கொடுக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இருந்தா தான் அவன்கிட்ட கொடுக்க முடியும். எப்படி ஏமாத்தலாம், யாரு உலகம் என்ன எப்படின்னு சொல்லிட்டு போகுது என்று என்னிடத்திலே கொடுக்க முடியாது. நம்பகத்தன்மை இழந்து விடுவான். அவனிடத்திலே நேர்மை இருக்காது. அவன் ஏமாற்றுக்காரனாக மாறுவான். அவன் சாபத்துக்குரியவனாக மாறுவான். இறுதியில் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய நுகத்தடி நுகம் அவனுடைய கழுத்தை விட்டு போய்விடும். இஸ்லாமே அவனை விட்டு போய்விடும். ஒன்று ஒன்றாக அவன் அழிந்து விடுவான். ஆகவே வெட்க இல்லாட்ட என்ன நடக்குன்னா, முதலாவதாக அவன் வெறுக்கத்தகுந்த காரியங்களையும் செய்வான், நம்பகத்தன்மை இல்லாத காரியங்களை செய்வான், நேர்மை இல்லாத காரியங்களை செய்வான், ஏமாற்று காரியங்களை செய்வான். அவனுக்கு சமுதாயத்திலே மரியாதை கிடையாது. ஐயோ அந்த ஆளியா, அவன்கிட்ட காசு கொடுத்தா திருப்பி வராதியா, அவன்கிட்ட ஒரு பேச்சை சொல்லாத ஊரெல்லாம் விளக்கி போடுவான் அவன், அவன்கிட்ட போய் பேசுற வெக்கம் இல்லாதவன் அவன் என்று சொல்வார். நம்பக அவனுக்கு மரியாதை கிடையாது. அவனிடத்தில் நாணயம் இருக்காது. நாணம் இல்லாத இடத்தில் நாணயம் இருக்காது. அவர்கள் இச்சைகளை துரத்தி கொண்டு அலைவார்கள். இச்சைகளை அனுபவிப்பதில் தான் கவனமாக இருப்பார்கள். வெட்கமில்லாத காரியங்களை செய்வார்கள். இன்னைக்கு பாக்குறோம், ஒரு பால் உறவு எவ்வளவு கே கேட்கறதுக்கே அருவருப்பா இருக்கு. ஆணும் பெண்ணும் ஆணும் ஆணும் உறவு கொள்ளலாம், பெண்ணும் பெண்ணும் உணவு கொள்ள உறவு கொள்ளலாம் என்று அதுக்கு கொடி பிடிச்சிக்கிட்டு தெரு வழியா ஊர்வலம் போறான். அதுக்கு அர சுப்ரீம் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் அதற்கு அனுமதி கொடுத்து விட்டது. இப்போ உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு அருவருப்பான ஒரு காரியத்தை செய்கின்ற அளவுக்கு மனிதன் கீழே இறங்கி விடுகிறான் என்று சொன்னால் அவனிடத்திலே வெட்கம் இல்லாமல் ஆகிவிட்டது. அவனிடத்திலே இரக்க குணம் இருக்காது. வெட்கம் இல்லாத இடத்திலே இரக்கம் இருக்காது. இப்ப வரதட்சணை வாங்குறான், இரக்கம் உண்டா அவன்கிட்ட? இரக்கம் இருந்தா வரதட்சணை வாங்குவானா? அந்த பெண்ணை பெற்ற தந்தை என்ன கஷ்டம் எல்லாம் பட்டிருப்பான். அவன் அவன் சேர்த்த சொத்தையெல்லாம் வித்து உனக்கு கொடுக்குறான். அப்படி சொத்து இல்லைன்னா நோட்டை எடுத்துட்டு தெரு தெருவா அலைஞ்சு உனக்கு கொடுக்குறான். வெக்கம் இல்லாம கேட்கிறியப்பா, உங்ககிட்ட இரக்கம் இருக்கா? நீ அரக்கன், நீ அரக்கன். இரக்க குணம் உள்ளவர்கள் கேட்க மாட்டார்கள். இதுல என்ன வருத்தம் என்றால் ஏழைகளும் கூட வரதட்சணை கேட்கிறார். அதான் வருத்தம். பணக்காரன் கேட்டா அது அது வேற ஒரு விஷயம். ஒரு பணக்காரன் பையிலிருந்து இன்னொரு பணக்காரன் பைக்கு காசு போகுது. ஏழைக்கு இன்னொரு ஏழையுடைய கஷ்டம் தெரியும். ஒரு ஏழை இன்னொரு ஏழை இடத்துல எனக்கு அஞ்சு பவுன் போடு பத்து பவுன் போடுங்கிறான் இந்த பவுன் விற்கிற இந்த காலத்துல என்றால் அவனுக்கு கூட இரக்கம் இல்லாதவனாக அவன் ஆகிவிட்டான். ஏழ்மையை அனுபவித்த இடத்திலே கூட இந்த வெட்கம் இல்லாத காரணத்தினால் அவன் அந்த நிலைக்கு ஆளாகிவிட்டான்.
ஆக அவனிடத்திலே அழகு, அவன் இரக்க குணம் இருக்காது. அழகு அவனுடைய பேச்சிலோ செயல்களிலோ அழகு இருக்காது. பெருமானார் சொன்னார்கள், நாணம் உங்கள் செயல்களை அழகுபடுத்தும் என்று சொன்னார்கள். ஆக நாணமா பேசுறவங்க நிதானமா பேசுவாங்க, அமைதியா பேசுவாங்க, பொறுப்பா பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. வெக்கம் இல்லாதவன் எது வேணாலும் பேசுவான், திட்டுவான், ஏசுவான், எல்லாம் பேசுவான். அவனோட பேச்சிலேயே நாணம். ஒரு ஆளை கணிச்சிடலாம், பேச்சு அஞ்சு நிமிஷம் பேசினா போதும், ஒரு ஆள் என்னன்னு கணிச்சிடலாம். ஆகவே அழகு இல்லாமல் ஆகிவிடும். அடுத்தபடியாக இந்த வெட்கம் இல்லாத இடத்திலே இஹ்லாசு நியத், உள தூய்மை இருக்காது. எல்லாம் விளம்பரத்துக்காக செய்வான். விளம்பரத்தை கூட வெட்கம் இல்லாமல் செய்வான். இவனே காசு கொடுத்து விளம்பரம் செய்ய சொல்லுவான். நாற்பது ரூபாய்க்கு டியூப் லைட் வாங்கி கொடுத்துட்டு அந்த எழுத்து வெளிச்சத்தையே மறைக்கிற மாதிரி எழுத்துக்களை போடுவான். இவனுக்கு துதி பாடுவதற்கென்றே ஒரு கூட்டத்தை வைத்துக் கொள்வான். ஐநூறு ரூபாய் செலவழித்துட்டு விளம்பரத்துக்கு ஐயா ஆயிரம் ரூபாய் செலவழித்துக் கொண்டிருப்பான். வெட்கம் கிடையாது. தன்னை புகழ விட்டு மகிழ்ச்சியாக கேட்டுக்கொண்டிருப்பான். வெட்கம் இல்லாத செய்யலாம். வெட்கம் உள்ளவன் அப்படி செய்வானா? நிறுத்தியா, நிறுத்து, பேச்சை நிறுத்து, என்ன என்ன புகழ்ற பேச்சை நிறுத்து, அதான் சொல்லுவான் வெட்கம் உள்ளவன். ஆக இப்படி பல்வேறு நிலைகள். வெட்கம் இல்லாவிட்டால் பெருமானார் சொல்வதைப் போல அவன் நம்பகத்தன்மை இழப்பான், மேன்மையை இழப்பான், மரியாதையை இழப்பான், நாணயத்தை இழப்பான், இரக்க குணத்தை இழப்பான், அழகுத்தன்மையை இழப்பான், உள தூய்மையை இழப்பான், எல்லாம் ஒண்ணு ஒண்ணா இழந்து போவான் அவன். வெட்கம் என்பது உடையில் மட்டுமில்லை, பல பேர் எண்ணிக்கொண்டிருக்க உடையில வெட்கமும் காண வேண்டும், உடல் உறவு கொள்கின்ற விஷயங்களை இல்லை, வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் வெட்கம் இருக்கிறது. முதல்ல பேச்சில வெட்கம், நாணம். புறம் பேசுவது நாணமற்ற செயல். புறம் குர்ஆன் சொல்லுகிறது சூரா ஹுஜராத்திலே, நீங்கள் புறம் பேசாதீர்கள், குத்தி பேசாதீர்கள், பட்டப்பெயர் சூட்டாதீர்கள், இல்லையா? இதெல்லாம் ஒரு நாணம் உள்ளவன் இந்த காரியமெல்லாம் செய்ய மாட்டான். அடுத்தவனுக்கு பட்டப்பெயர் சூட்டுறது, பொடி வச்சு பேசுறது, குத்தி பேசுறது, அவன் இல்லாத சமயத்தில் அவனை பத்தி பேசுறது, இவையெல்லாம் நாணமற்ற செயல்கள். ஆபாசமாக பேசுவது, தரம் குறைந்து பேசுவது, தெரியாத விஷயங்களை பேசுவது, இதுவும் ஒரு நாணமற்ற செயல். இவனுக்கு அந்த விஷயமே தெரியாது, தெரிஞ்சது மாதிரி அடிச்சு விடுவான். கூட்டங்கள்ல பார்க்கலாம், சில அறிஞர்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சா அந்த விஷயத்தை பேசணும், இல்லாட்டா பேசக்கூடாது. கூட்டம் முடிஞ்ச பிறகு எங்கெங்க இப்படி ஒரு செய்தியை சொன்னீங்களேங்க, இதுக்கு எங்கெங்க ஆதாரம், எங்க எடுத்தீங்க, இன்னும் ஒண்ணும் தெரியாது. ஆகவே தெரியாத விஷயங்களை பேசுவது நாணமற்ற செயல். வளவளவென்று பேசுவது இதுவும் நாணமற்ற செயல். ஒரு விஷயத்தை சுருக்கமா சொல்லணும். ஒரு நிமிஷத்துல விஷயம் சொல்ற விஷயத்த பத்து நிமிஷம் சொல்லுவாங்க. நான் அங்க போனேன்னா, அந்த பஸ்ல இறங்கினா, அங்க ஒரு ஆள் வந்தானா, அங்க டீ குடிச்சானா, இதெல்லாம் யார்ட்டையா அவன்கிட்ட கேட்டது. விஷயத்தை சுருக்கமா சொல்லு. Brevity is the soul of wit என்று ஒரு கருத்து. Brevity is the soul of wit. சுருக்கமாக சொல்வது அறிவினுடைய அடையாளம். ஒருவன் அறிவாளி என்பதற்கான அடையாளம் விஷயத்தை சுருக்கமாக சொல்வான்.
அதுபோல அலங்காரமாக பேசுவது. பெருமானார் சொன்னார்கள், பிறரை மயக்க வைப்பதற்காக, பிறரை தன் பக்கமாக திருப்புவதற்காக தனது வார்த்தைகளிலே சிலம்பாட்டம் செய்கிறார்களே, இவரை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இலக்கியமா பேசலாம், தப்பில்லை. அழகிய நயத்தோடு பேசலாம், தப்பில்லை. ஆனால் அதை ஒரு செயற்கை தன்மையோடு வரிந்து கட்டி கொண்டு எதுகை மோனையை தேடி பிடித்து வார்த்தைகளை அமைத்து வார்த்தை சிலம்பாட்டங்கள் செய்வது. கடைசி யோசிச்சு பார்த்தா ஒண்ணு இருக்காது, வெறும் சிலம்பாட்டம் தான் இருக்கும், அங்க ஒண்ணு இருக்காது. பெருமானார் சொன்னார்கள், மாடு அசை போடுவதைப் போல உங்கள் நாக்குகளை வளைத்து வளைத்து நீங்கள் பேசாதீர்கள். சிம்பிளா, எளிமையா, நேர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா, நேரடியா பேசு. பொய் பேசுபவர்கள், பொய் பேசுவது நாணயமற்றவன், நாணமற்றவன் செய்கின்ற செயல். நீ பொய் பேசுற, நாளைக்கே உன் நீ சொன்னது அம்பலமாயிர போகுது. உன்னை என்ன சொல்ல போறான்? பொய் ஏன் புறாடு இந்த வர்றான்பா, புறாடு ஒருத்தன் வர்றான், பார்த்து பேசு, அவன் பேச்ச நம்பாத. வெக்கம் இருந்தா வெக்கம் உள்ளவன் பொய் சொல்ல மாட்டான், வெக்கம் உள்ளவன் பொய் சொல்ல மாட்டான். கத்தி பேசுதல், சிலவங்க மெதுவாவே பேச தெரியாது, ரொம்ப இறைந்து தான் போன்ல பேசினாலும் சரி கத்தி பேசும். அது நமது நாட்டு மக்களுக்கு, இந்திய மக்களுக்கே உள்ள பழக்கம். எங்க போனாலும் பாருங்க, நீங்க மேல்நாட்டுக்கு போயிட்டு இங்க வந்தா உங்களுக்கு தெரியும். அப்படியே விமானத்துல வரும்போது விமானத்துல இங்கே அங்கே அமைதியா இருக்கும். அங்கிருந்து அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு இப்படியே வந்தால் விமானத்துல ஒரு சத்தம் இருக்காது. கொஞ்சம் இந்தியாவை நெருங்க நெருங்க நம்ம ஆட்கள் அதிகமாக ஏற ஏற ஒரே கரைச்சல் தான். ஒரு விஷயத்தை மெதுவா பேசக்கூடாது. ஆக இப்படியெல்லாம் பல்வேறு நிலைகள் பேச்சிலே இருக்கிறது. அடுத்தபடியாக நாணம் உடையவர்கள் தாங்கள் செய்த தவறுகளை வெளியே சொல்லி காட்ட மாட்டார்கள். பெருமானார் சொன்னார்கள், பாவத்தை செய்தவர்கள் மக்களிடமிருந்து மறைந்தே இருப்பார்கள். செய்யறது பாவம், அதை வெளியில சொல்றது அதை விட கேவலம். ஒரு பாவத்தை செய்துவிட்டு அந்த உறுத்தலோடு அந்த இது யாருக்கும் தெரியக்கூடாது என்று எண்ண வேண்டும். பல பேர் தாங்கள் செய்த தவறுகளை எல்லாம் பெரிய வீராவேசமாக சொல்லி காட்டுவார்கள். சின்ன வயசுல நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, என்ன ஆட்டம்லாம் போட்டேன் தெரியுமா, இது சொல்ல வேண்டிய விஷயம் இல்லப்பா, மறைக்க வேண்டிய விஷயம் இது, இது மறைக்க வேண்டிய விஷயம். இதை போய் பெருமையா சொல்லி கொண்டிருக்கிறாயே. ஆபாச காட்சிகளை பார்ப்பது நாணமற்ற செயல். அதுவும் குழந்தைகளோடு பார்ப்பது, குடும்பத்தோடு பார்ப்பது அதை விட கேவலம், அதை விட கேவலம். எந்த காட்சியை குழந்தைகள் பார்க்க கூடாதோ அந்த சீரியல்களையும் அந்த சினிமாக்களையும் குடும்ப சகிதமாக உட்கார்ந்து பார்க்கிறார்களே, இவர்களுக்கு வெட்க உணர்வு இருந்தால் இந்த காரியத்தை செய்திருப்பார்களா? இதை யோசித்து பார்க்க வேண்டும். நான்கு சுவர்களுக்குள் செய்ய வேண்டிய காரியத்தை நடுத்தருவிலே செய்வது நாணயமற்ற நாணமற்ற செயல். நம்ம நாள் நடந்துகிட்டு இருக்கு. பூங்காக்களில், பீச்சுகளில், ஷாப்பிங் மால்களில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? மேலை நாட்டு கலாச்சாரம் அப்படியே இறக்குமதி ஆகிவிட்டது. ஒரு காலம் இருந்தது, நம்ம நாட்டிலே உள்ளவர்கள் தங்கள் மனைவியினுடைய கையை கூட பிடித்துக் கொண்டு தெருவிலே போக மாட்டார்கள். கெட்டிய மனைவியினுடைய கரத்தை கூட பிடித்துக் கொண்டு தெருவிலே போக மாட்டார்கள் எல்லா சமுதாய மக்களும்.
ஆனால் இன்று எவையெல்லாம் நடக்கக்கூடாதோ அத்தனையும் ஷாப்பிங் மால்களிலையும் பீச்சுகளிலையும் பார்க்குகளிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வெட்கமற்ற சமுதாயமாக மாறியிருக்கிறது. உடையிலே நாணம் இருக்க வேண்டும். அரைகுறை ஆடைகளை அணிவது, நிர்வாணமாக தரக்கூடிய ஆடைகளை அணிவது. ஆக வெட்கம் இருக்கணும் மனுஷனுக்கு. ஆடை விலகிவிடக் கூடாது என்று இருக்க வேண்டும். பெருமானிடத்திலே ஒரு பெண்மணி வந்தாள், யா ரசூலல்லாஹ், எனக்கு காக்கா வலிப்பு நோய், அது போக வேண்டும் என்று நீங்கள் இறைவனிடத்திலே துவா செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் துவா செய்கிறேன், ஆனால் நீ அதை பொருந்து கொண்டால், அந்த நோயை பொறுமையாக ஏற்றுக்கொண்டால் மறுமையிலே இதற்கு உனக்கு அதிகமான கூலி இருக்கிறது, அதை ஏன் நீ செய்யக்கூடாது என்று கேட்டார்கள். இப்போ அந்த அம்மா சொன்னாங்க, நான் ஏத்துக்கிறேன், பொறுமையா இருந்துக்கிறேன், ஆனா ஒரு துவா மட்டும் எனக்கு செய்யுங்க. என்ன துவா? அந்த காக்கா வலிப்பு வருகிற போது எனது உடைகள் விலகி விடுகின்றன என்னை விட்டும், அது எனக்கு வெக்கமா இருக்கு, அது போகாம இருக்குன்னு துவா செய்யுங்க. இதுதான் நாணம், நாணத்தினுடைய உச்சகட்டம். நான் மருத்துவமனைகளிலே பார்த்திருக்கிறேன், சில குழந்தைகள், ஐந்தாறு வயது குழந்தைகள் கூட வயித்தை காட்டி என்றால் காட்டாது, வெக்கப்படும், காட்டாது. ஆக அந்த நாணத்தை வளர்த்திருக்கிறார் அந்த பெற்றோர்கள். இந்த சிறிய வயதிலேயே அந்த நாண உணர்வை, ஹயாவை அந்த குழந்தைகள் உள்ளத்திலே வளர்த்திருக்கிறார்கள். அப்படித்தான் இருக்க வேண்டும் ஒரு நாண உணர்வு என்பது. பொதுவிடங்களிலே சிறுநீர் கழிப்பது நாணமற்ற செயல். தமிழ்நாடு தான் அதுக்கு சிறந்த உதாரணம். எங்க பார்த்து எங்கேயாவது ஒதுக்குப்புறமா ஒரு இடம் கிடைச்சா போதும், அங்கே சிறுநீரை கழித்து விடுவார்கள். கேரளத்து மக்கள் தமிழ்நாட்டு மக்களை கேலி அடிக்கிறார்கள், இதெல்லாம் அந்த பாண்டிய நாட்டுக்காரன் தான் இந்த வேலையெல்லாம் செய்வான். அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு ஓரமாக நெருங்க முடியாது, அவ்வளவு துர்வாடை. லஞ்சம் வரதட்சணை வாங்குவது நாணமற்ற செயல். இந்தப்பா அந்த பெண்கிட்ட போய் காசு கேட்கிறிய, அவனுடைய வாழ்க்கை துணைவி, லைஃப் பார்ட்னர், ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, யாராவது ஒரு ஃப்ரெண்டு, ஒரு நண்பன், இன்னும் நண்பனிடத்துல போய் காசு கேட்பானா? நண்பனை விட நெருக்கமானவள் உன்னுடைய மனைவி, உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் துணை நிற்பவள் அவள், உனக்கு பணிவிடை செய்பவள் அவள், எல்லா நிலையிலும் உன்னோடு இருப்பவள். அவகிட்ட போய் காசு கேட்கிறிய, வெக்கம் கெட்டவன், வெக்கம் கெட்டவன், சுயமரியாதை இல்லாதவன் காசு கேட்பானாமா? நாணம் உள்ளவன் கேட்பானா? தந்தாலும் வேணாமா, தந்தாலும் வேணாம். ஆகவே இந்த வரதட்சணையை வாங்குபவர்கள் சுயமரியாதை இல்லாதவர்கள், நாணமற்றவர்கள். ஏற்கனவே வாங்கியிருந்தவங்களுக்கு சொல்றேன், திருப்பி கொடுத்துருங்க, திருப்பி கொடுத்துருங்க. ஏதோ உங்களுக்கு தெரியாத காலத்துல உங்க அப்பா அம்மா வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க, இந்தாங்க மாமனாரு புடிங்க, எங்க அப்பா வாங்கிட்டாரு புடிங்க, அவரா பார்த்து பொழைச்சு போங்க மருமக புள்ள, நீங்களே வச்சுக்கிறீங்க ஒண்ணும் இல்லை என்று சொன்னா அது வேற விஷயம். அதே மாதிரி லஞ்சம் வாங்குறோம் வெக்கப்பட வேண்டாம். உனக்கு அரசாங்கம் சம்பளம் தருகிறது, அதுவும் கணிசமான சம்பளம் தருகிறது.
அதையும் வாங்கி கொண்டு மக்களிடத்துல போய் கேட்கிறையே, பிச்சையை விட கேவலம் இது, பிச்சையை விட கேவலம். பிச்சைக்காரன் யாருடைய உரிமையையும் பறிக்கவில்லை. பிச்சைக்காரன் யார்ட்டையா உரிமையை பறிக்கிறானா? கேட்கிறான், இருந்தா கொடுக்குறோம், இல்லைன்னா இல்ல. நீ அரசு அலுவலகத்திலே உட்கார்ந்து கொண்டு சம்பளத்தை வாங்கி கொண்டு அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மக்களிடத்திலே கரம் நீட்டி காசு கேட்கிறையா, உன்னை விட கேவலமானவர் யார் இந்த உலகத்தில்? யோசிக்க வேண்டாம். நாணம் இல்லாதவர்கள் தான் இந்த காரியத்தை செய்வார்கள். வெட்கம் உள்ளவர்கள் இந்த காரியத்தை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். அதை போல காசை வாங்கி கொண்டு உழைக்காமல் அரட்டை அடிக்கிறார்களே அங்கே உட்கார்ந்து கொண்டு, ஒரு மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை ஒன்பது நாட்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே, ஒரு டேபிளில் இருந்து ஒரு ஃபைல் இன்னொரு டேபிளுக்கு போறதுக்கு மணிக்கணக்காக ஆகிறதே. வெக்கம் உள்ள அந்த காரியத்தை செய்வானா? இந்தப்பா நமக்கு சம்பளம் வந்திருக்கு, நம்ம ஒழுங்கா செய்யணும் காரியத்தை, யாரும் குறை கூறும்படியாக வைத்துக் கொள்ளக்கூடாது. வெட்கத்துல அடையாளம் அதான். யாரும் நம்மிடத்தில் குறை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வந்தான் நாணம் உள்ளவன். ஆக இவற்றையெல்லாம் சிந்தித்திருப்பது கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்தபடியாக அடுத்தவருடைய அந்தரத்தில் தலையிடுவது நாணமற்ற செயல். அடுத்தவங்க உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை தலையிடாங்க. பெருமானார் சொன்னார்கள், ஒரு மோமின், ஒரு இறை நம்பிக்கையாளன் தனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தில் தலையிட மாட்டான். ஒரு ஆளை பார்த்து உங்க சம்பளம் எவ்வளவு கேட்கறது தப்பு, அது தப்பு. கேட்க, அது உனக்கு என்ன விஷயம் வந்ததுங்க, ஏன் கேட்க வேண்டும்? ஒரு வீட்டிற்குள் நுழைவதாக இருந்தால் அனுமதி இல்லாமல் அந்த வீட்டிற்குள் நுழையக்கூடாது. வாசலை விட்டு சற்று ஒதுங்கி நின்று மூன்று முறை சலாம் சொல்லி பதில் வந்த பிறகுதான் அந்த வீட்டிற்குள் நுழைய வேண்டும். ஒருவர் கேட்டார் பெருமானிடத்தில், என் தாய் வீட்டிற்கு சென்றாலுமா நான் அப்படி இருக்க வேண்டும் என்று. பெருமானார் சொன்னார்கள், ஆம், நீ செல்லுகின்ற நேரத்தில் உமது தாய் எந்த கோலத்தில் இருப்பார் என்று உமக்கு தெரியாதல்லவா, ஆகவே அங்கும் கூட அனுமதி பெற்று செல்லும் என்று பெருமானார் சொன்னார்கள். அந்த அம்மா அந்த சமயத்தில் எந்த கோலத்தில் இருக்காங்களோ, எந்த உடையில் இருக்கிறார்களோ தெரியாது. தாம்பத்திய உறவுகளை பேசுவது நாணமற்ற செயல். கணவன் மனைவிக்கான உறவுகளை வெளியிலே சொல்வது தடை செய்யப்பட்டிருக்கிறது, மருத்துவ காரணங்களை தவிர வேறு காரணங்களுக்கு, மற்ற காரணங்களுக்காக பேசுவது, அதை கேட்பதும் தவறு, நாணமற்ற செயல். அது அவனுடைய சொந்த விவகாரம். ஆக அந்தரங்களில் தலையிடாமல் இருக்க வேண்டும். கடன் கேட்பது கேட்கலாம், கடன் கேட்கறது மார்க்கத்தில் ஒன்றும் தடை இல்லை. ஆனால் அவசிய தேவைகளுக்கு தான் கேட்க வேண்டும். மிக மிக அவசியமான விஷயங்களுக்கு தான் கடன் வாங்க வேண்டும். கல்யாணத்தை ஆடம்பரமாக நடத்துவதற்கு கடன் வாங்குவது, கத்தனா செய்வதற்கு கடன் வாங்குவது, அதை வாங்கிவிட்டு அதை திருப்பி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுவது, வட்டி கடைக்காரன் திறந்தோறும் வீட்டுக்கு வந்து கேட்பது, எது கேவலம்? கடன் வாங்கிவிட்டு கொடுக்க முடியாமல் இருப்பது கேவலமா? அதை விட கேவலம் அதுதானே கேவலம். அதை விட எளிமையாக நடத்திட்டு போயிருக்கலாமே. என்ன சொல்ல போறாங்க? எளிமையா நடத்தினா ரெண்டு நாளைக்கு சொல்லுவான், பாரு ஒழுங்கா நடத்தலப்பா, சரியா சாப்பாடு சொல்லிட்டு போறான். என்ன என்ன ஆகி போச்சு? என் கஷ்டம் எனக்கு தெரியும். இதுக்கு பயந்து கொண்டு கடன் வாங்கி நடத்துறான் கல்யாணத்தை. உன்னுடைய சக்தி ஏதோ அதை நடத்திட்டு போ.
ஆக எது கேவலம்? எளிமையாக நடத்துவது கேவலமா? கடன் வாங்கி விட்டு கடன் தொல்லை தாங்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் வீட்டிற்கு கடன் கொடுத்தவன் வந்து கேட்கிறானே, அது கேவலமா? எது கேவலம்? ஆக இப்படி ஒவ்வொன்றையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக ஹயா என்பது நாம் எண்ணுவது போல வெறும் உடலுறவு சார்ந்த விஷயங்கள் அல்லது உடை சம்பந்தமான விஷயங்கள் மட்டுமல்ல, அது பேச்சிலே இருக்கிறது, கொடுக்கல் வாங்கலிலே இருக்கிறது, நடை உடை பாவனைகளிலே இருக்கிறது, கடன் கேட்பதிலே இருக்கிறது, எல்லாவற்றிலும் இருக்கிறது, வரதட்சணையில் இருக்கிறது, எல்லாத்திலும் இருக்கு. பெருமானார் சொன்னார்கள், அல்லாவிற்கு முன் நீங்கள் நாணமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாவிற்கு முன் நாணமாக நடந்து கொள்வது நான் நடந்து கொண்டுதானே நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னபோது, இதுவல்ல, அல்லாவிற்கு முன் நாணமாக நடந்து கொள்வது என்று சொன்னால் சொன்னார்கள், உங்கள் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தவறான விஷயங்களிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தலை முதல் கால் வரை தவறான செயல்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் வயிற்றையும் நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஆக சாப்பிடுற சாப்பாடு ஹலாலா சம்பாதிச்சிருக்கணும். மரணத்தை அதிகமாக எண்ணி பாருங்கள், கபரை பற்றி எண்ணி பாருங்கள். இந்த உலக வாழ்க்கையினுடைய கவர்ச்சியை விட மறு உலகத்தினுடைய இன்பத்தை நீங்கள் எண்ணி பாருங்கள். இந்த உலகத்தை விட மறு உலகத்தை நீங்கள் சிறப்பாக எண்ணி பாருங்கள், அதுதான் சிறந்தது. இதுதான் அல்லாஹ்வுக்கு முன்னர் நாணப்படுவதனுடைய பொருள் என்று சொன்னார். ஆக சுருக்கமா சொல்றதுன்னா என்ன அர்த்தம்? எல்லா விஷயங்களும் நாம் ஏற்கனவே சொன்னோம் அல்லவா, எல்லா விஷயங்களிலையும் கவனமாக இருங்கள், அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு வாழுங்கள். நாணம் என்பது கோழைத்தனம் அல்ல. பல பேர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் நாணம் என்றால் கோழைத்தனம் இல்ல. உங்களை நம்மள ஒரு ஆள் திட்டுறான், நாம திருப்பி திட்டல, அது கோழைத்தனமா? அது வெட்கத்தின் அடையாளம். அது அவன் திட்டுறானா அதே மாதிரி நானும் திட்டினா அவனுக்கு எனக்கு என்னையா வித்தியாசம்? அவனுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? அதுக்கு அஞ்சு கொண்டு அஞ்சு கொண்டு மௌனமாக இருக்கிறான். ஆக நாணமாக இருப்பவர்களை பார்த்து கோழைகள் என்று எடை போட்டு விடாதீர்கள். சிலர் கடனை கொடுத்து விட்டு திருப்பி கேட்பதற்கே வெக்கப்படுவாங்க. எப்படி கேட்கிறது? யாரு கடன் கொடுத்தாலும் வெக்கப்படுறாரு கேட்கறதுக்கு. இதை நாம் என்ன எண்ணிக்கொள்கிறோம்? அவனுடைய பலவீனம் என்று எண்ணிக்கொள்கிறோம். அவனுடைய பலவீனம் என்று எண்ணிக்கொள்கிறோம். ஆக நாணம் என்பது கோழைத்தனம் அல்ல. அடுத்தபடியாக இறுதியாக நாணத்தை உதறி தள்ள வேண்டிய தருணங்கள் உண்டு. வெட்கப்படக்கூடாது. சில விஷயங்களிலே வெட்கப்படக்கூடாது. எங்கே? உண்மையை எடுத்துச் சொல்வதற்கு, ஹக்கை எடுத்துச் சொல்வதற்கு, நன்மையை ஏவுவதற்கு, தீமையை விலக்குவதற்கு அங்கதான் வெட்கப்படக்கூடாது. இப்படி சொன்ன தப்பா எடுத்துக்குவாங்களோ, இப்படி எடுத்துக்குவாங்களோ, ஒண்ணு வெட்கப்படக்கூடாது. நீ செய்தது தவறு. ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம் வைத்துக் கொள்ளுங்கள், அங்கே ஆடம்பரமான திருமணம், வரதட்சணை, இசை கச்சேரி எல்லாம் டாம் டீம் இருக்கு. சொல்ல வேண்டியது சொல்லிடணும். சம்பந்தப்பட்டவனத்துலப்பா நீ செய்யறது தவறு. வெளிப்படையா நாலு பேருக்கு முன்னால சொல்றது இல்ல, அவரை கேவலப்படுத்துறது இல்ல, அவரை அவமானப்படுத்துறது இல்ல. எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லிடணும் சொல்லிடணும்.
மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்கு தயங்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய கோட்பாடுகளை எடுத்துச் சொல்வதற்கு தயங்கக்கூடாது. இப்படி சொன்னா எப்படி எடுத்துக்குவாங்களோ என்று தயங்கக்கூடாது. இவர்களுக்கு மத்தியிலே பேசினால் எப்படி எடுத்துக்கொள்வார்? வியாபாரிகளுக்கு மத்தியிலே பேசினால் வியாபாரிகள் செய்கிற மோசடிகளை சொல்லி ஆக வேண்டும். மருத்துவர்களுக்கு மத்தியிலே பேசினால் மருத்துவர்கள் செய்கின்ற ஊழல்களையும் மோசடிகளையும் சொல்லியாக வேண்டும். ஆனா பக்குவமா சொல்லணும். எப்படி சொல்றதுன்னு முறை இருக்கு, அந்த முறைப்படி சொல்லணும், சொல்லாம இருக்கக்கூடாது. ஆகவே நாணத்தை களைய வேண்டிய பகுதிகள், தூர எறிய வேண்டிய சில தருணங்களும் உண்டு என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாணம் என்பது, வெட்கம் என்பது ஈமானிலே ஒரு பகுதி. அல் ஹயா மினல் ஈமான் என்று பெருமானார் சொன்னார்கள். உனக்கு நாணம் இல்லை எனில் நீ எதை வேண்டுமானாலும் செய்து கொள். நாணம் இல்லாதவனுக்கு என்ன இருக்கு? எதை வேணாலும் செய்வான். நாணம் என்றால் ஒரு தவறை செய்கின்ற போது ஏற்படுகின்ற வலி, வெட்கம், பணிவு, இதற்கு பேர் தான் நாணம் என்று சொல்வது. நாணம் என்பது வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு துறைகளிலும் இருக்க வேண்டும். பேச்சிலே இருக்க வேண்டும், உடையிலே இருக்க வேண்டும், கொடுக்கல் வாங்கலிலே இருக்க வேண்டும், எல்லாவற்றிலும் இருக்க வேண்டும். நாணம் ஒரு கவசம், மனிதனை காப்பாற்றுகின்ற ஒரு கவசம். ஒழுக்க நாணம் வந்துருச்சுன்னு வைங்க, பல தவறுகளை அவன் நிச்சயமாக செய்ய மாட்டான். நாணம் உங்களுடைய செயல்களை அழகுபடுத்தும். நாணம் உங்களுடைய செயல்களை அழகுபடுத்தும், மென்மைப்படுத்தும். ஆகவே இந்த நாணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். நாணத்தை உதறித்தள்ள வேண்டிய தருணங்களை உதறித்தள்ளியும் ஆக வேண்டும். ஆக நாணம் இல்லை எனில் அவன் எல்லாவற்றையும் இழந்தவன். நாணத்தை இழந்தவன் அனைத்தையும் இழந்தவன் என்றுதான் அதற்கு பொருள். ஆக இந்த உலகத்தில் வாழுகின்ற குறைந்த நாட்களாக இருந்தாலும் நாணத்தோடு வாழ வேண்டும். இத்தனை வருஷம் வாழ்ந்தேன் என்று வெக்கங்கெட்டு போன ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு, லஞ்சத்திலும் ஊழலிலும் வாழ்ந்து கொண்டு, வரதட்சணை பணத்தில் வாழ்ந்து கொண்டு வாழத்தை கழிப்பிவிட இருபது வருஷம் முப்பது வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்தால் நாணமாக, மரியாதையாக, சுயமரியாதையாக, கௌரவத்தோடு வாழ்கிறதான் வாழ்க்கை என்பதை நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்துருள்வானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.